Welcome to Prathiba Vijay channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து முடி வந்து நிறைய இருக்குது இல்லையா, அதனால் haircut பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து கர்லி ஹேர் வேறு. ஸோ மெயின்டைன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மெயின்டைன் பண்ண கஷ்டமாக இருக்கிறத விட அவளுக்கு அவளோட ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி கட் பண்ணிடலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பார்லர் போயிட்டு அவளுக்கு வந்து haircut பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அவளுக்கு எப்படி வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவள் வந்து சொன்னா, எனக்கு டோரா மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அவள் ஆசையை கேட்பேன். ஏன்னா கர்லி ஹேரில் வந்து அந்த மாதிரி பண்ணவும் முடியாது. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி விட்டாங்க. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்ன அப்படின்னா, காலையில் தூங்கி எழுந்தா அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு நம்மளுக்கே சிரிப்பாக இருக்க மாதிரி வந்து தூக்கிக்குது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா நின்றுது. அவளுக்கு haircut பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு வேறு எங்கே போனோம், கிராசரி ஐட்டம்ஸ்லாம் இல்லை, அங்கேயும் போயிட்டு நாங்கள் வந்துட்டு கிராசரிலாம் வாங்கினோம். அதை தான் உங்கள் கூட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு haircut பண்ணும்போது பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் அவள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேரில் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. அழுக, ஒரே அழுக, அங்கே உட்கார மாட்டேன் அப்படின்ட்டு. கீழேயுமே பார்த்திங்கன்னா இறங்கவே இல்லை. அதனால் சரி அவளுக்கு நாங்கள் பண்ணவே இல்லை. அவளுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹேர் இருந்துச்சு. சரி ஓகே, இன்னும் இன்னும் இன்னொரு நாள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம். இவங்களுக்கு வந்து haircut பண்ணுறதுல ரொம்ப குஷி ஆயிட்டாங்க, எனக்கு வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு வந்து இது வரைக்கும் haircut பண்ணியிருக்கோம், சின்ன வயசில் தான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். சின்ன வயசில் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம், ஆனால் இப்போ வந்து ஃபஸ்ட் டைம். அதனால் அவளுக்கு வந்து ஒரே குஷி. அப்படியே பாருங்கள், பாப்பாவுக்கு இந்த haircut நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா haircut பண்ண போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டிலேயே வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணி விட்டு பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போனோம். அங்கே ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு டூ ஹண்ட்ரடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணாம் நீங்கள், அதுவும் இல்லாமல் அந்த தண்ணி வேறு நம்மளுக்கு செட் ஆகுமான்னு தெரில, கோ சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. ஸோ ஹாட் வாட்டர் கூட இல்லை. அதனால் சரி வேணாம், நீங்கள் வந்துட்டு அப்படியே பண்ணுங்கள், நாங்கள் வீட்டில் போய் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே பண்ணிட்டேன். நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிகிட்டே போங்க. நான் வந்துட்டு அதுக்கு முன்னாடி நாள் தான் பாப்பாவுக்கு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வச்சு நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா நான் அப்படியே கட் பண்ண சொல்லிட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு தான் நான் ஹேர் வாஷே அவளுக்கு பண்ணி விட்டேன். ஏன்னா அங்கே தண்ணி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி ஹேரில் தான் இந்த இந்த லுக் வந்து இவங்களுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணோன்னா நல்லா சூப்பராக இருக்காங்க. இதோடய தான் வந்து ஸ்கூலுக்குமே ரெண்டு சிண்டு போட்டு போகிறாங்க. பார்க்க க்யூட்டாக தான் இருக்குது. குழந்தைங்களுக்கு எப்படி இருந்தாலும் நல்லா தானே இருக்கும். அங்கேருந்து வந்து பாட்டா ஷோரூமுக்கு போயிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஸ்லிப்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு போயிருந்தோம். நிறைய கலெக்ஷன் பார்த்தாங்க. பார்த்துட்டு லாஸ்ட்டில் அவங்களுக்கு இதுதான் வந்து பிடிச்சிருந்தது. சரி ஓகே இதுவே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் செலக்ட் பண்ணலை, அவங்களே வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்துட்டு ஷூ அண்டு ஸ்லிப்பர் ரெண்டு மாடல். ஷூவாகவும் நம்ம போட்டுக்கலாம், ஸ்லிப்பராகவும் நம்ம போட்டுக்கலாம். ஃபுல் கவரேஜ் தான் இது. ஓகே, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க, வாட்டர் ப்ரூஃப் தான், தண்ணியில் போட்டாலும் எதுவும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பாப்பா ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டு குட்டி குட்டி செப்பல் இருக்க வச்சு எனக்கும் வாங்கி கொடுங்க செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தாங்க. ஏற்கனவே நிறைய செப்பல் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்குது, ஏற்கனவே வாங்கினதெல்லாம் அதவே போட மாட்டுறாங்க. இப்போ வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து ரிலையன்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் பருப்புலாம் இல்லை வீட்டுக்கு, கிராசரி, அதுக்கப்புறம் பருப்புலாம் இல்லை. சரி அதையும் வாங்கிட்டு அப்படியே போயிடலாம், வந்தது வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து வாங்கியிருந்தேன். நிறைய வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருந்தேன். பட் எழுதிட்டு எதுவுமே போகலை. சரி அப்படியே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பார்த்திங்கன்னா நிறைய வந்து மறந்துடுச்சு. என்ன வாங்கணும் என்ன வாங்கலன்னே தெரில. வாங்கணும்னு நினச்சதை வாங்காமல் வந்துட்டேன். தேவையில்லாததெல்லாம் தூக்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஸ்தா வந்து பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் பாப்பாவுக்கு வந்து பாஸ்தா வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு எதுவுமே வாங்கலை. பருப்பு, அதுக்கப்புறம் பாஸ்தா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓட்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம் அங்கேருந்து. இவ்வளோ தான் வாங்கணும்னு நினச்சதை வாங்காமல் நான் எதையோ வாங்கிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வர்ற வழியிலே வந்துட்டு ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் வந்து இருந்துச்சு. எனக்கு குல்ஃபினா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். சரி அங்கே கொஞ்சம் நிறுத்திட்டு ஆளுக்கு ஒரு ஒரு குல்ஃபி சாப்பிட்டு நிறைய வந்து ஐட்டம்ஸ் இருந்துச்சு, ஸ்நாக்ஸு எல்லாமே நிறைய இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டோம். அங்கே ரிலையன்ஸ்லேருந்து நாங்கள் வந்துட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வர வழியில தான் இந்த கடையை பார்த்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குல்ஃபி மட்டும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. குல்ஃபி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குல்ஃபி வந்து நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப டூ மச் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அடுத்த நாள் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஒரு வேலையை அண்ணா நகர் போயிட்டு வந்தாங்க. வர வழியில் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வெஜிடேபிள்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ப்ராட்வேக்கு போயிட்டு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான இந்த பொட்டு, பாப்பாவுக்கு தேவையான clip, hair band, neck set இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் சொல்லவே இல்லை, அவங்க வந்து ஆக்சுவலாக இது வாங்குறதுக்காக போகலை. அவங்க வந்து பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, எனக்கு வந்து ஏதாவது பொம்மை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து கேட்டது டாக்டர் செட்டு, மேக்கப் செட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அதுக்காக தான் சரி அங்கே போனால் வந்து சீப்பாக வாங்கிட்டு வரலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பாரிஸு, ப்ராட்வே அந்த பக்கம் போனால் நல்லா நிறைய பொம்மை இருக்கும், சீப்பாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டே ஒரு டைம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி அந்த மாதிரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, பொம்மையெல்லாம் வந்து ஏற்கனவே வாங்கி கொடுத்ததே எல்லாம் உடச்சி உடச்சி போட்டுடுறாங்க, அதனால் நீங்கள் எதுனா யூஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். யூஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் இப்படி வாங்கிட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏதோ கடை வைக்கிற மாதிரி வந்துட்டு பொட்டு எல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு பண்டல் ஒரு ஒரு பண்டல், அதுக்கப்புறம் கிளிப்பெல்லாம் எவ்வளோ கிளிப்பு, அதெல்லாம் போடுவாங்களான்னு கூட எனக்கு தெரியல.
எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு டைம் போட்டுட்டு அதை அப்படியே போடுற போடுற ஆளுங்க தான் என் பாப்பா. நான் எவ்வளோ பத்திரமா எடுத்து வச்சாலுமே அதில் இருக்க அந்த அந்த ஸ்டிக்கர்லாம் பிரித்து எடு எடுத்துருவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கிளிப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்டிக்கர் வந்து ஒவ்வொரு பண்டல். அதுக்கப்புறம் neckset பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிட்டே இருக்கும், பத்து neckset கிட்டே இருக்கும். எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. சென்னையில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ப்ராட்வேல பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்லா இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். நான் வந்து இன்னொரு நாள் போயிட்டு விசிட் பண்ணி நிறைய வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். அப்போ வந்து கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். எல்லா நெக் செட்டுமே சூப்பராக இருந்துச்சு. பாப்பாக்கா இருக்கட்டும் எனக்காக இருக்கட்டும் எல்லாருமே போட்டுக்கலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். எப்படி போட் ட்ரெஸ்ஸுக்கு, சாரீக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டு பாவாடைக்கு எல்லாத்துக்குமே வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, கலந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபேன்சி ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னல் வியருக்கும் நம்ம வந்து வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு பத்து செட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து செட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒன்று கூட குறை சொல்கிற அளவுக்கு வந்து ஒன்று கூட இல்லை, நல்லாவே இருந்துச்சு. நான் நான் வந்து இவ்வளோ வாங்கிட்டு வருவாங்க அப்படின்லாம் நினைக்கவே இல்லை. ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொன்னேன். ஆனால் இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கவே இல்லை. பார்த்தோன்னே எனக்கு என்னங்க கடை வைக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு கண்ணாடி, ரொம்ப நாளாக கண்ணாடி கேட்டுருந்தாங்க. அந்த கண்ணாடி, அப்புறம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கிளிப்ஸு, அதுக்கப்புறம் நம்ம நார்மலாகவே வந்து கிளச்சர் கிளிப்ஸ்லாமே வந்து கொஞ்சம் ஸ்டோன் வச்சுருந்தாலே ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி கூட வாங்கியிருக்கேன் நான்லாம். அது எல்லாமே வந்து ஒரு பார்சலே வாங்கிட்டு ஒரு பண்டலே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எவ்வளோன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னாங்க. அதில் எப்படியும் ஒரு எயிட் நைன் கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் சப்போட்டா, கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க கொஞ்சம். எல்லாமே வந்து கம்மி ரேட்லேயே கிடச்சிச்சு. காலிஃப்ளவர்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. மலையில் போயிட்டு பாவம் இவ்வளோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்ன சொல்கிறது, நம்ம காட்டில் மழை தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் இவ்வளோலாம் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான், கடை வைக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, ஒன்று ஒன்றா குழந்தைங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி ஓகே அப்படின்ட்டு விட்டாச்சு. இதெல்லாம் எனக்கு எங்கே வைக்கிறதுனே தெரியல. அப்புறம் போட்டு ஒரு பையில் போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா ஏதாச்சும் இதுக்குன்னு தனியாக ஒரு ஆர்கனைசர் மாதிரி நம்ம ரெடி பண்ணி, இல்லை ஒரு பாக்ஸ் ஏதாச்சும் ரெடி பண்ணி நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் பிரித்து வைக்கணும். பாப்பாவுக்கு பெரியவங்களுக்கு தனியாக, சின்னவங்களுக்கு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வைக்கணும். ஏன்னா இப்போவே அவங்களுக்குள்ளே சண்டை வருது, எனக்கு வந்து இதுதான் உனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க ரெண்டு பேருடைய பாக்ஸில் நேம் எழுதி அவங்க ரெண்டு பேருக்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம் ஃப்யூச்சரில் வந்துட்டு அப்படி பண்ணி வைக்கலாம். இப்போதைக்கு வந்துட்டு நான் எடுத்து ஒரு பேக்கில் போட்டு வச்சாச்சு. இந்த பின்னு பார்த்திங்கன்னா ஒரு நூறு பின்னு இருக்கும். அது வந்து அஞ்சு ரூபா தானா. எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரே மாதிரி பொட்டு தான், பட் பண்டல் பண்டலாக மூணு மூணு வெரைட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஒரு சரனில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே பொட்டு தான் இருந்துச்சு. நான் அதான் கேட்டேன், ஒரே மாதிரி எதுக்குங்க வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு. அப்படி தான் கொடுக்குறாங்க, வேறு வேறெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சென்னையில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிராட்வே, சவுகார்பேட்டை அந்த பக்கம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you so much. Bye.